Welcome to our channel. சுவையான சிக்கன் கிரேவி எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மல்லி இலை, கறிவேப்பிலை, புதினா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் சமைச்சா கறி எப்போவுமே டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அப்புறமா அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போது ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா போட்டுடலாம். தேவையான அளவு மசாலா: மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா 3 டேபிள் ஸ்பூன், கறி மசாலா 1 டேபிள் ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிறது வர ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க மக்களே. சிக்கன் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா நான் ஒரு 2 உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு கொதிக்க விடுங்க மக்களே. உருளைக்கிழங்கு எதுக்காக போட்டிருக்கேன்னா, உருளைக்கிழங்கு சவைச்சி சாப்பிடும்போது அந்த சிக்கனோட ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதுக்காக தான் நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அப்புறமா லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு மல்லி இலை தூவி இறக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு சிக்கன் கிரேவி. ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோ போடுவேன். பாய்.